Welcome to Aromatic Pages. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு Awareness வீடியோன்னு வச்சுக்கலாங்க. இது வந்து என்னுடைய லைஃப்ல ரியலாக நடந்த ஒன்று. இப்போ இருக்கிற பெண்கள் வந்து ரொம்பவே பிஸி ஷெட்யூலில் இருக்காங்க. ஒர்க்கு, வீட்டை பார்க்கணும், ட்ராவல் அப்படின்னு ஓடிட்டே இருக்கிறாங்க. அதனால ஏற்படுற ஒரு இஷ்யூவாக கூட இது இருக்கலாம் சில பேருக்கு. இப்போ வந்து முன்னாடிலாம் ரேர் கேஸாக இருந்த இந்த ப்ராப்ளம் வந்து இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இருக்கு. அது என்னன்னா sciatica. இப்போ நான் சொல்ற சிம்டம்ஸ் உங்களுக்கு இருந்துச்சுனாக்கா இதை வந்து கேஷுவலாக எடுத்துக்காம ப்ளீஸ் சீரியஸாக எடுத்துட்டு உடனே டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. ஆக்சுவலி இது ஒரு பெயின்ங்க. இது எங்க வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா lower hip, back side of the knee and lower ஃபீட்டுங்க. இந்த இடத்துலலாம் உங்களுக்கு வந்து ஹெவியான பெயினும் இல்லை காலில் வந்து பாதத்தில் மரத்து போக்குற மாதிரி ஒரு ஃபீலோ இருந்துச்சுன்னா உடனே போய் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. இல்லைன்னா பின்னாடி இது ஒரு பெரிய இஷ்யூவா வருங்க. ஏன் அப்படி சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா இது எனக்கு நடந்தது. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக pain இருக்கும்போதே அதை நான் வந்து ஒர்க் போகிற டென்ஷனில் வந்துட்டு இக்னோர் பண்ணிட்டேன். அதே நாளடைவில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா சிவியர் பெயினாக எனக்கு ஆக ஆரம்பிச்சு, இன்ஃபேக்ட் என்னை வந்து படுத்த படுக்கையாகவே ஆக்கிடுச்சு இந்த pain. இது எதனால வருது, இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்றத அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். அது வரைக்கும் stay tuned with our YouTube channel Aromatic Pages. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you, bye.